இந்த மொட்டை வெயிலில் சப்பாத்தி கள்ளி பழம் பறிக்க வந்த இடத்த பார்த்தீங்களா? ஒரு வாய்க்கா மேடு, நல்லா பெரிய செடியாக தான் இருக்குது. ஆனால் பழங்கள் வந்து அவ்வளோவா இல்லை, எல்லாமே பிஞ்சாக இருக்குது. பிஞ்சு தான் அதிகமாக. இன்னும் ஒரு மாதம் விட்டோம் அப்படின்னா பறிக்கலாம். ஒரு மாதம் ஆகுமா 3 மாதம் ஆகுமான்னு தெரில. ஆனால் இது ரொம்ப தூரம் ட்ராவல் பண்ணி வந்துட்டோம். நல்ல மொட்டை வெயில் பயங்கரமாக இருக்குது. இனி வீட்டுக்கு போனால் தலைவலிக்கும்னு நினைக்கிறேன். இது ஒரு புது கள்ளி செடி தான். இப்போ தான் இன்றைக்கி தான் பறிக்க வந்திருக்கோம். இதுக்கு முன்னாடி பறித்த செடியெலாம் இல்லை, வர்ற வழியில் பார்த்தது தான். கள்ளிச்செடி தொலாவிட்டே வரும்போது இந்த கள்ளிச்செடி வந்து கண்ணில் தென்பட்டுச்சு. பார்த்தனே ஒரே சந்தோஷம். ஆனால் வந்து கள்ளி பழங்கள் அவ்வளோவா இல்லை, எல்லாமே பிஞ்சாக இருக்குது. இனி கள்ளி பழங்கள் வந்து தேடி தேடி தான் பறிக்கணும். நிறைய இடங்கள்ல வந்து வாய்க்கால் மேடெல்லாம் க்ளீன் பண்ணுறனால நிறைய இடத்துல அடித்து நொறுக்கியிருக்கிறாங்க. கள்ளி செடிகள் ஒரு 4-5 செடிகள் அவுட்டு. இனி வேறு எங்கேயாவது தேடி தான் பார்க்கணும்.